பெண் செய்த காரியத்தால் ஆடிப்போன மாவட்ட ஆட்சியகம். தனக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று பெண் செய்த காரியம் தற்பொழுது பரவலாக பேசப்பட்டு வருகிறது. தொடர்ந்து புகார் அளிக்கப்பட்ட பெண் அவருக்கு தகுந்த நீதி கிடைக்காததால் என்ன செய்வது என்று தெரியாமல் எடுத்த விபரீத முடிவு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே மழவராயன்பட்டி பகுதியைச் சேர்ந்த சாமிக்கண்ணு புஷ்பராணி தம்பதி கடந்த பத்து ஆண்டுகளுக்கு அப்பகுதியில் மூன்று சென்ட் நிலத்தை பணம் கொடுத்து வாங்கியுள்ளார். இந்த இடத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தில் வீடு கட்ட அனுமதி பெற்றுள்ளனர். இந்த நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த ராமன், ரவி, ஆசை தம்பி ஆகியோர் புஷ்பராணி வீடு கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். அவர்கள் அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்வதற்காக பல்வேறு சதிவேலைகளை செய்து வருவதாகவும் புஷ்பராணி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக புஷ்பராணி புதுக்கோட்டை உரிமையியல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த நிலையில் மனுவை விசாரித்த நீதிபதிகள் புஷ்பராணிக்கு இடம் சொந்தம் என தீர்ப்பு வழங்கியுள்ளனர். இருப்பினும் புஷ்பராணி வாங்கிய இடத்தை பட்டா மாறுதல் செய்ய விடாமல் அப்பகுதியை சேர்ந்த மூவரும் தொடர்ந்து தடுத்து வந்துள்ளனர். இது தொடர்பாக ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்ததும் நடவடிக்கை எடுக்கப்படாத நிலையில் மன உளைச்சல் அடைந்த புஷ்பராணி தனது மகனுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து மண்ணெண்ணெய் ஊற்றி புஷ்பராணி தீக்குளிக்க முயன்றார். அப்போது அவரை தடுத்து நிறுத்திய போலீசார் அவர் உடலில் தண்ணீரை ஊற்றி அவரை ஆபத்திலிருந்து தடுத்தனர். இதனை அடுத்து திருக்கோகரணம் போலீசார் விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்து சென்றனர். தற்போது இந்த செய்தியை கேட்ட சமூக ஆர்வலர்கள் இவர்களுக்கு சரியான நீதி கிடைக்க வேண்டும் என்று பலரும் ட்வீட் செய்து வருகின்றனர்.
மூணு பேர் சேர்ந்து எங்களை வீடு கட்ட விடாம நாங்கள் கவர்மெண்ட் இந்த மூணு பேர் ராமன், ஆசை தம்பி, மதி, இவங்க நாலு பேர் சேர்ந்து எங்களை கொடுமைப்படுத்துறாங்க.
மாரிமாமா மாரிமாமா.
இல்லை சார், முதல்வர் மாண்புமிகு முதல்வருக்கும் நான் மனு மான்கல் விடுதி ஊராட்சி சார்.
பிடிச்சேன், திருப்பி பிடிச்சி பிடிங்க தான் பிடிங்க தான்.
சார், நான் இவ்வளவு மனு போட்டு மனு கொடுத்தாலே இவ்வளவு மனு நான் collector office மூலியமா எல்லா ஆபீஸ்லையும் கொண்டு போய் விட்டு மாண்புமிகு முதல்வர் வீட்டுக்காங்க சார்.
வாட்டர் can இருந்தால் ஊற்றுங்க.
ஒரு வீடு கவர்மெண்ட் கவர்மெண்ட் இதா இருக்கு சார். நான் வாங்கின பத்திரம் இதை வந்து எனக்கு பட்டா மாறுதல் பண்ண விடாம எங்க ஊர்ல உள்ளவங்க இடம் எங்களுக்கு இடம் பண்றது ஆசை தம்பி.
யார் இடைஞ்சல் பண்றது?
அவருக்கு வந்து ஆதார கார்டெல்லாம் மா
அவன் அந்த பாயிண்ட்டை கொடுங்க, அந்த பாயிண்ட்டை கொடுங்க. ஏ வாங்கயா.
இந்த பையன் காலேஜ் கூட போகாம நான் கூட்டிட்டு வந்துட்டேன் சார்.
வருவாய்த்துறை நல்லா எங்களுக்கு
அண்ணே ஆட்டோ கூட்டணும், அந்த ஆட்டோ வாங்க.
இருக்காதுமா. இல்லை, நான் வாரேன். எங்களை ரொம்ப கொடுமை படுத்துறாங்கம்மா. இல்லைங்கம்மா, இல்லைம்மா, நான் வரேங்கம்மா.
உங்க பேர் என்னம்மா?
வரேன், பரவாயில்லம்மா.
அம்மா, உங்க பேர் என்ன?
பன்னெண்டு வருஷம் அங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ஜெயிச்ச காப்பி வரையும் வச்சிருக்கேன். கேஸ் போட்டு இல்லைம்மா, இல்லை இல்லை, வேணாம் வேணாம் வேணாம்மா, நான் ஒன்றும் பரவாயில்ல, வேணாம் பரவாயில்ல.
வா வா வா, வாங்க, அந்த மனு வாங்க.
அம்மா வேணாம்
ட்ரெஸ் மாத்திட்டு கூட்டு
ஐயா, எங்கிட்ட வந்துருங்க, நீங்கள் இங்கிட்டு வாங்க, எங்கள் பின்னாடி வந்துருங்க.
வேணாம் வேணாம் வேணாங்கம்மா, வேணாங்கம்மா, இல்லைங்கம்மா, வேணாங்கம்மா, வேணாம் சார், வேணாம் சார், வேணாம் சார்.
எடுத்துட்டியா? ஃபோட்டோ எடுத்துட்டியா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.